بسم الله الرحمن الرحيم.
ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله خير الأنام وعلى آله الأعلام وأصحابه الكرام. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين. صدق الله مولانا العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: تركت فيكم أمرين لن تضلوا ما تمسكتم بهما كتاب الله وسنة رسول الله صلى الله عليه وسلم. صدق صادق الأمين صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் சத்திய தூதர் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாருடைய வாழ்க்கை வழிமுறைகளை அப்படியே பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், நல்லவர்கள், நம்மவர்கள் அனைவர் மீதும் உரித்தாக. பேரன்புமிக்க பெரியோர்களே, சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, தமிழகத்தில் கடந்த சில தினங்களுக்கு முன்பாக 12ஆம் வகுப்பிற்கான பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியாகி இருந்த நிலையில், இன்றைய தினம் 10ஆம் வகுப்பிற்கான பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியாகி இருப்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அடிக்கடி நாம் நினைவுபடுத்துகிற ஒரு செய்திதான், மாணவர்களுடைய எதிர்கால வாழ்வை பொறுத்தவரையில் மதிப்பெண்கள் மட்டுமே அனைத்தையும் தீர்மானிக்கக்கூடியதல்ல. மாறாக 10ஆம் வகுப்பு மதிப்பெண்கள் என்பது அடுத்து வரக்கூடிய கல்வி ஆண்டில் என்ன பாடப்பிரிவை அவர்கள் தேர்வு செய்வதற்கு தகுதி பெறுவார்கள் என்பதை தீர்மானிக்கக்கூடிய விதத்திலும், 12ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகளின் மதிப்பெண்களை பொறுத்தவரையில் அடுத்த ஆண்டு அவர்கள் என்ன படிப்பை தேர்வு செய்வதற்கு தகுதி பெறுவார்கள், என்னென்ன கல்லூரிகளை தேர்வு செய்வதற்கு அவர்கள் முன்னுரிமை அளிக்கப்படுவார்கள் என்பதை மட்டும் தீர்மானிக்குமே தவிர ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் இந்த மதிப்பெண்கள் தீர்மானிக்கக்கூடியதல்ல என்ற உண்மையை முதலில் நாம் மனதில் மீண்டும் நிறுத்திக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக மாணவர்களை பொறுத்தவரையில் மதிப்பெண்கள் அவர்கள் அதிகமாக பெற்றிருந்தாலும் சரி, அல்லது குறைவாக பெற்றிருந்தாலும், அல்லது தேர்ச்சியே பெறாமல் இருந்தாலும் கூட அதிக மதிப்பெண்கள் பெற்றவர்களை பாராட்டி ஊக்கப்படுத்துவதோடு குறைவான மதிப்பெண் பெற்றிருக்கிற மாணவ மாணவியரை அவர்களுடைய உள்ளத்திலே தாழ்வு மனப்பான்மை ஏற்பட்டு விடாத அளவிற்கு அவர்களுக்கு ஆறுதல் சொல்லி ஊக்கப்படுத்த வேண்டிய பொறுப்பு பெற்றோர்களுக்கு இருக்கிறது. அதிலும் குறிப்பாக பெற்றோர்கள் செய்கிற பெரிய தவறு என்னவென்றால், தன்னுடைய பிள்ளைகளுடைய மதிப்பெண்களை அவர்கள் பார்த்த உடனேயே பக்கத்து வீட்டில் இருப்பவர்கள், உறவினர்கள் அல்லது அவனோடு படிக்கின்ற பிற மாணவர்களுடைய மதிப்பெண்களோடு ஒப்பீடு செய்து, அவன் இவ்வளவு மதிப்பெண் பெற்றிருக்கிறான், அந்த பெண் இவ்வளவு பெற்றிருக்கிறாள், நீனும் அவர்களை போன்றுதானே படிக்கிறாய், அதே பள்ளிக்கூடத்தில் தானே நீனும் படிக்கிறாய், உன்னை போன்றுதானே அவர்களும் பள்ளிக்கூடத்திற்கு அனுப்பப்படுகிறார்கள் என்று ஒப்பீடு செய்து பேசுவதென்பது மிகப்பெரிய தவறு என்பதை இஸ்லாமிய கோணத்திலேயும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைய மனோதத்துவ நிபுணர்களும் அதைத்தான் சொல்லுகிறார்கள். குழந்தைகளுடைய இதயத்திலே நாம் இது மாதிரியான பேசுகிற அந்த வார்த்தைகள் விரக்தியை ஏற்படுத்தி மென்மேலும் அவர்கள் பின்தங்கி செல்வதற்குரிய ஒரு சூழலை அதை ஏற்படுத்துமே தவிர எந்த கட்டத்திலும் முன்னேற்றத்திற்கான வழிவகைகளை இது மாதிரியான வார்த்தைகள் செய்யாது என்பதை மனோதத்துவ நிபுணர்கள் எச்சரிக்கை செய்து கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் இன்று பெரும்பாலான குடும்பங்களிலே அந்த நிலைகளை நாம் காண முடிகிறது. அதிலும் கூட ஆண்கள் கூட பரவாயில்லை, வீட்டிலே உள்ள பெண்களை பொறுத்தவரையில் சரியான புரிந்துணர்வு இல்லாமல் பிற மாணவர்களுடைய மதிப்பெண்களோடு ஒப்பீடு செய்து நீ இது மாதிரி வாங்கவில்லையே என்று அந்த குழந்தைகளை குறை சொல்லுகிற நிலையை இன்றைய குடும்பங்களிலே பரவலாக பார்க்கிறோம். அதுவும் இன்றைய கல்வி முறையை பொறுத்தவரையில், இந்தியாவை பொறுத்தவரையிலே இது மனப்பாடத்தை மட்டுமே மையமாக கொண்ட கல்வி முறைதான். புரிதல் என்பதற்குரிய வேலையே இல்லாத அளவிற்கு, என்ன இருக்கிறது என்று தெரியாத அளவிற்கு அதை அப்படியே மனப்பாடம் செய்துவிட்டு ஒப்புவிக்கின்ற ஒரு கல்வி முறையாகத்தான் நம்முடைய நாட்டினுடைய கல்வி முறை இருந்து கொண்டிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் நாம் அடிக்கடி சொல்லுவது, இங்கே மதிப்பெண்கள் எப்படி மதிப்பீடு செய்யப்படுகிறது என்றால், பல்லாயிரக்கணக்கான இடங்களில் வைத்து பல நூற்றுக்கணக்கான ஆசிரியர்கள் நியமிக்கப்பட்டு அந்த பேப்பர்கள் திருத்தப்படுகிறது. எல்லோருடைய சிந்தனையும் எல்லோருடைய பார்வையும் ஒரே மாதிரியாக இருக்கும் என்று சொல்ல முடியாது. அவர்கள் அணு அணுவாகவெல்லாம் எழுத்து எழுத்தாகவெல்லாம் பார்த்தெல்லாம் அங்கே மதிப்பெண் போடுவது என்பது சாத்தியமில்லாத காரியம். என்னுடைய பார்வை ஒரு மாதிரி இருக்கும். நாம் சாதாரணமாக விளங்க வேண்டும் என்றால் ஒரு ஹதீஸை எடுத்துக் கொள்ளுங்கள். நான் பார்க்கிற பார்வைக்கும் இன்னொருவர் அதை அணுகுகின்ற அணுகுமுறைக்கு மத்தியிலே வித்தியாசம் இருப்பதை பார்க்கிறோம். அப்படி இருக்கின்ற போது பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மாணவர்கள் தேர்வெழுதுகின்ற போது அதை பல்லாயிரக்கணக்கான ஆசிரியர்கள் மதிப்பீடு செய்கிறார்கள் என்று சொன்னால் எல்லோருடைய சிந்தனைகளும் பார்வைகளும் ஒரே மாதிரியாக இருக்காது. அவரவருடைய கணிப்புக்கு தக்கவாறு கொஞ்சம் கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்படத்தான் செய்யும். எனவே இந்த மதிப்பெண்களை மட்டும் வைத்துக் கொண்டு மாணவர்களை குறை சொல்லுவதோ அல்லது அவர்களுக்கு தாழ்வு மனப்பான்மை ஏற்படுகிற அளவிற்கு விமர்சனங்களை முன்வைப்பதோ ஒரு ஆரோக்கியமான காரியம் இல்லை என்பதை முதலில் பெற்றோர்கள் உணர்ந்து கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறார். அதை போன்று பெருமானார் சொல்லி காட்டுகிறார்கள், ஒரு திறமை மிக்க ஒருவனை நீங்கள் கண்டால் அவனுடைய திறமையை பாராட்டி மென்மேலும் ஊக்கப்படுத்துங்கள். எப்படி சாதாரணமாக எல்லா விஷயங்களுக்கும் வழிகாட்டி இருக்கிற பெருமானார் திறமையாளர்களை பாராட்ட வேண்டும். அந்த பாராட்டுதல் மென்மேலும் அவர்களை ஊக்கப்படுத்துகின்ற விதத்தில் அமைய வேண்டும் என்ற நடைமுறையை பல்வேறு கட்டங்களில் அவர்கள் உணர்த்தி இருப்பதை பார்க்கிறார். ஒரே ஒரு செய்தி, மஸ்ஜித் நபவிக்கு ஒரு நாள் இரவு நேரத்திலே பெருமானார் வருகிறார்கள். ஹதரத் அபூபக்கர் சித்திக், உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆகிய ரெண்டு நபித்தோழர்களையும் அழைத்துக் கொண்டு இஷா தொழுகை எல்லாம் முடிந்ததற்கு ரொம்ப நேரத்திற்கு பிறகாக அவர்கள் மஸ்ஜித் நபவிக்கு வருகிற போது பார்க்கிறார்கள், பள்ளிவாசல் வெறிச்சோடி கிடக்கிறது. ஆனால் ஒரே ஒரு நபித்தோழர் மட்டும், அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு என்று அழைக்கப்படுகிற அன்றைய காலகட்டத்திலே இளைஞராக வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு எளிய குடும்பத்தில் பிறந்து ஆடு மேய்ப்பவராக தன்னுடைய தொழிலை தொடங்கி கடைசியிலே மார்க்க விஷயத்தில் மிக பெரும் ஞானியாக உருவெடுத்த ஹதரத் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனியாக நின்று பள்ளிவாசலிலே தொழுது கொண்டிருக்கிறார்கள். தொழுகின்ற போது சூரத்து நிசாவை சற்று சப்தமாக அவர்கள் ஓதிக்கொண்டிருக்கிறார்கள். பொதுவாகவே ஹதீஸ்களிலே பார்க்கிறோம், நூற்றுக்கணக்கான சஹாபிகள் இருந்தாலும் கூட எல்லோரும் அரபி மொழியை கையாளுகின்ற அந்த ஆற்றல் பெற்றிருந்தாலும் கூட, திருக்குரானை ஓதுகின்ற அந்த பயிற்சி எல்லோருக்கும் இருந்தாலும் கூட, விரல் விட்டு எண்ணக்கூடிய சில நபித்தோழர்களை திருக்குரானை ஓத வேண்டும் என்றால் இவர்களை பார்த்து நீங்கள் பழகிக் கொள்ளுங்கள் என்று பெருமானாரால் அடையாளம் காணப்பட்ட சில விரல் விட்டு எண்ணக்கூடிய சில நபித்தோழர்கள் இருந்தார்கள். அப்படிப்பட்ட நபித்தோழர்களில் ஒருவர்தான் ஹதரத் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். சூரத்து நிசாவினுடைய 100 ஆயத்துக்களை கடக்கின்ற அளவிற்கு அவர்கள் ஓதிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த ரெண்டு நபித்தோழர்களோடு வந்த பெருமானார் அவருக்கு பின்னால் நின்று கொண்டு அந்த கிராத்தை ரசித்து கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். கேட்டுவிட்டு மனம் பூரிப்படைந்தவர்களாக இந்த ரெண்டு சஹாபியிடத்திலேயும் சொன்னார்கள், திருக்குர்ஆனை ஜிப்ரீல் எப்படி ஓதி காட்டினாரோ அதை அப்படியே நீங்கள் கேட்க வேண்டும் என்றால் இதோ அப்துல்லாஹ் இப்னு மசூதுடைய கிராத்தை கேட்டுக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். இன்று உலகத்திலே எத்தனையோ பேரை காரிகளாக நாம் அடையாளம் காணுகிறோம். திருக்குர்ஆன் ஓதுகிற அந்த கலையில் தேர்ச்சி பெற்றவர்களாக பார்க்கிறோம். ஆனால் நம்முடைய பார்வை வேறு, பெருமானாருடைய பார்வை வேறு. நபிகள் நாயகம் ஜிப்ரீலிடமிருந்து நேரடியாக கிராத்தை கேட்டவர்கள். ஜிப்ரீல் எப்படி திருக்குர்ஆனை கொண்டு வந்தார்? அது எழுத்து வடிவில் கொடுக்கப்பட்ட வேதம் அல்ல, ஒலி வடிவில் கொடுக்கப்பட்ட வேதம். அல்லாஹ் ஓதி காட்டுவான். அல்லாஹ் ஓதியதை ஜிப்ரீல் அப்படியே கேட்பார். அவர் வந்து பெருமானாரிடத்திலே ஓதி காட்டுவார். அதை பெருமானார் அப்படியே நகலெடுத்துக் கொள்வார்கள். இப்படி அருளப்பட்ட அந்த திருக்குர்ஆன் ஜிப்ரீல் எப்படி ஓதினார் என்பது நமக்கு யாருக்கும் தெரியாது, ஆனா பெருமானாருக்கு தெரியும். அதைத்தான் நபி அவர்கள் சொன்னார்கள். கேட்பதற்கு அழகாக இருக்கலாம், ரசிக்கின்ற விதத்தில் இருக்கலாம், ஆனால் ஜிப்ரீல் எப்படி ஓதினாரோ அதை அப்படியே கேட்க வேண்டும் என்றால் அப்துல்லாஹ் இப்னு மசூதுடைய கிராத்தை நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள் என்று அவரை புகழ்ந்து அவரிடத்திலே உள்ள திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகின்ற விதத்திலே இந்த ரெண்டு நபித்தோழர்களிடத்திலேயும் பேசியதோடு மட்டுமல்லாமல் அப்துல்லாஹ் இப்னு மசூதுக்கு பக்கத்திலே சென்ற பெருமானார் சொன்னார்கள், இஸ்அல் துஅத்தஹு, இந்த நேரத்திலே நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள், எதை கேட்கிறீர்களோ அது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொன்னார். அப்படி ஒரு சுப செய்தியை சொன்னார். தொழுகையில இருக்கிறீங்க, உங்களுடைய கிராத்து என்னுடைய இதயத்தை ஈர்க்கின்ற விதத்திலே இருக்கிறது. இந்த நடுநிசி நேரத்திலே யாரும் இல்லாத இந்த சபையிலே நீங்கள் அல்லாஹ்வுடைய வணக்கத்தில் ஈடுபட்டிருக்கிற இந்த நிலை அல்லாஹ்வுக்கு திருப்தியை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. அதனால் இந்த நேரத்திலே கேளுங்கள், கேட்பது நிச்சயமாக கொடுக்கப்படும் என்று சொன்னவுடன் அந்த நேரத்தில் தொழுகையில் இருந்து கொண்டிருந்த அப்துல்லாஹ் இப்னு மசூத் ஒரு மூன்று அம்சங்களை உள்ளடக்கிய ஒரு அற்புதமான பிரார்த்தனையை செய்கிறார்கள். அந்த பிரார்த்தனைக்கு பிறகு அவர்கள் தொழுகையை நிறைவு செய்கிறார்கள். அதற்கு முன்பாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இந்த ரெண்டு சஹாபிகளும் மஸ்ஜித் நபவியை விட்டு வெளியே வந்து விடுகிறார். இது இரவிலே நடக்கிறது. மறுநாள் காலை என்ன நடந்ததென்றால், சுபுஹுடைய தொழுகை முடிந்தவுடன் நேர அப்துல்லாஹ் இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீட்டிற்கு ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகிறார்கள். எதற்காக வருகிறார்கள்? எந்த காரணமும் கிடையாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய திறமையை குறித்து பாராட்டி பேசினார்கள் அல்லவா, அந்த செய்தியை சொல்லுவதற்காகவே ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகிறார்கள். வீட்டிற்கு வந்தவுடன் ஆச்சரியப்பட்ட இப்னு மசூத் கேட்டார்கள், அபூபக்கரே, என்ன காரணம் வீடு தேடி வந்திருக்கிறீர்களே என்று சொன்னவுடன் இந்த செய்தியை சொன்னார்கள். நேற்று இரவு நீங்கள் திருக்குர்ஆன் ஓதி கொண்டிருந்த அந்த காட்சி பெருமானாருடைய இதயத்தை கவர்ந்தது. அவர்கள் இந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொன்னார்கள், ஜிப்ரீலுடைய கிராத்தும் இப்னு மசூதுடைய கிராத்தும் ஒன்றிணைந்ததாக இருக்கிறது என்ற கருத்துப்பட பெருமானார் பாராட்டி பேசினார்கள். அந்த பாராட்டு சுப செய்தியை உங்களிடத்திலே வந்து சொல்ல வேண்டும் என்பதற்காக நான் வந்தேன் என்று அபூபக்கர் சொன்னார். எவ்வளவு பெரிய பெருந்தன்மை பார்த்தீர்களா? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வயசுக்கும் அப்துல்லாஹ் இப்னு மசூதுடைய வயசுக்கு மத்தியில வித்தியாசத்தை பார்த்தா அவங்களுடைய மகன் வயதை விட கம்மியான வயதிலே உள்ளவர்கள் தான். அவ்வளவு பெரிய குறைந்த வயதுள்ள அந்த சஹாபிய பாராட்டுறதுக்காண்டி, அவருடைய திறமையை வெளிப்படுத்துவதற்காக, பெருமானார் சொன்ன அந்த புகழுரையை அவர்கிட்ட வந்து தெரியப்படுத்துறதுக்காண்டி வீடு தேடி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்தாங்க. அவங்க நினைச்சிருந்தா பள்ளிவாசல்ல வச்சு இந்த செய்தியை சொல்லி இருக்கலாம். சுபுகுடைய தொழுகையில எல்லாரும் பள்ளிவாசல்ல இருந்தாங்க, ஆனா சொல்லல. அவங்க நினைச்சிருந்தா அவங்க இருந்த இடத்திற்கு அப்துல்லாஹ் இப்னு மசூத வரவழைச்சு சொல்லி இருக்கலாம். அப்படி செய்யல. அப்துல்லாஹ் இப்னு மசூத் இருக்கின்ற இடத்துக்கு சென்று அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த செய்தியை சொன்னாங்கன்னா எதற்காக சென்றார்கள் என்றால் அவரிடத்தில் உள்ள அந்த திறமையை பாராட்டுவதற்காக. அப்படி பாராட்டி வாழ்த்துக்களை சொல்லி அவரை மென்மேலும் ஊக்கப்படுத்துவதற்காக வீடு தேடி ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சென்றாங்க. சென்றவர்கள் அப்துல்லாஹ் இப்னு மசூத் கேட்டாங்க, பெருமானார் சொன்னார்கள் அல்லவா, நீங்க கேளுங்க உங்களுக்கு கொடுக்கப்படும் சொன்னாங்களே, நீங்க தொழுகையில என்ன துஆ செஞ்சீங்க என்ற ஆர்வத்தோடு கேட்கும் போது அப்துல்லாஹ் இப்னு மசூத் சொன்னாங்க, பெருமானார் சொன்னவுடன் நான் என்ன துஆ செய்தேன் என்றால், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஈமானன் லா யர்தத்து வ நஈமன் லா யன்ஃபது வ முராஃபகத முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபீ அஅலா ஜன்னத்தில் குல்த் என்ற துஆவை நான் செய்தேன் என்று சொன்னார். இந்த துஆவினுடைய பொருள் என்னன்னா, மூணு விஷயத்தை கேட்டாங்க, ஆனா உலகம் மறுமை சார்ந்த அத்தனையையும் உள்ளடக்கக்கூடிய ஒரு அற்புதமான துஆ. யா அல்லாஹ் இன்னி அஸ்அலுக ஈமானன் லா யர்தத்து, இறைவா தடுமாற்றமில்லாத ஈமானை உன்னிடம் நான் வேண்டுகிறேன். அப்துல்லாஹ் இப்னு மசூத் கேட்ட துஆ, தடுமாற்றமில்லாத ஈமானை எனக்கு நீ கொடு. வ நஈமன் லா யன்ஃபது, முடிவடைந்து விடாத அருட்கொடைகளை எனக்கு நீ கொடு. உன்னுடைய அருட்கொடைகள் எனக்கு கிடைக்கணும், ஆனா முடிவடைஞ்சிடக்கூடாது, அது நிரந்தரமா வந்துகிட்டே இருக்கணும். கொஞ்ச காலம் கிடைத்துட்டு கொஞ்ச காலம் முடிவடைந்துட்டது என்ற நிலை வரக்கூடாது. முடிவடையாத அருட்கொடைகளை கொடு. எல்லாவற்றுக்கும் மேலாக ஓ முராஃபக்கத்த முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபி அலா ஜன்னத்தில் குல்தி, நாளை மறுமையிலே உன்னுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு உயர்ந்த சொர்க்கத்திலே இருக்கக்கூடிய பாக்கியத்தை எனக்கு நீ கொடு. எல்லாமே அடங்கிருச்சு, உலகம் மறுமை சார்ந்த அத்தனையும் அடங்கிவிட்டது. தடுமாற்றம் இல்லாத ஈமான் கிடைத்து விட்டால் எவ்வளவு பெரிய பாக்கியம். அல்லாஹ்வுடைய அருட்கொடைகள் தடையில்லாமல் கிடைத்துக் கொண்டிருந்தால் அதை விட ஒரு பாக்கியம் இருக்கிறதா? மறுமையிலே பெருமானார் எந்த இடத்திலே இருப்பார்களோ அந்த உயர்தரமான சொர்க்கத்திலே என்னையும் நீ இணைத்து வைத்து விடு என்று கேட்டால் உலகம் மறுமை சார்ந்த அத்தனையும் கிடைக்கப் பெற்றுவிடும் அல்லவா? இந்த பிரார்த்தனையை நான் செஞ்சேன்னு சொன்ன உடனே அந்த பிரார்த்தனையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழராகிய ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதையும் உள்வாங்கிக் கொண்டு அங்கிருந்து சென்றார்கள் என்பதை பார்க்கிறோம். இப்ப அபூபக்கர் சித்திக் போன உடனே முஸ்னத் அஹ்மதுல இந்த செய்தி வருது, எல்லா அறிவிப்புலையும் வருது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊதுடைய வீட்டுக்கு வராங்க. இவங்க அப்பதான் போயிட்டு திரும்பி இருக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு வராங்க. அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் வந்தவுடன் அவங்க கேட்கிறாங்க, என்ன காரணத்திற்காக வந்திருக்கிறீங்க கேட்கும் போது, இந்த சுப செய்தியை உங்கள்கிட்ட நாங்க சொல்லிட்டு பாராட்டு தெரிவிச்சுட்டு போலான்னு வந்திருக்கிறேன்னு சொன்ன உடனே அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் சொன்னாங்க, உங்களுக்கு முன்னாடி இப்பதான் அபூபக்கர் வந்து இந்த செய்தியை சொல்லிட்டு போறாங்கன்னு சொன்ன உடனே ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்களாம், இந்த விஷயத்துல கூட அபூபக்கரை என்னால முந்த முடியவில்லையே, மற்ற அமல்கள்ல தான் போட்டி போட முடியல, தர்மம் செய்யறதுல போட்டி போட முடியல, அல்லாஹ்வுடைய பாதையில அள்ளி கொடுக்கிறதுல அவங்க கூட போட்டி போட முடியல, இந்த வாழ்த்தையாவது உங்களுக்கு முதல்ல வந்து சொல்லிடலாம்னு நினைச்சேன், ஆனா இது விஷயத்துல கூட என்னை விட அபூபக்கர் முந்திட்டாங்களேன்னு சொல்லிட்டு ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த இடத்தை கடந்து சென்றார்கள் என்பதை பார்க்கிறோமே. நபித்தோழர்கள் திறமையாளர்களை பாராட்டுவதற்கு போட்டி போட்டிருக்கிறார்கள் என்பதை இந்த நிகழ்வு காட்டுகிறது. அதனால் என்ன மதிப்பெண் எடுத்தாலும் அவரவருடைய தகுதிக்கு தக்கவாறு அவரவருடைய முயற்சிக்கு அல்லாஹ் நாடிய அந்த விதத்தின் அடிப்படையில் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற மதிப்பெண்கள் எதுவாக இருந்தாலும் அதை பாராட்டி பேசுகின்ற பழக்கத்தை நம்ம ஏற்படுத்திக்கணும். பரவாயில்லை, இந்த தடவை எடுக்காட்ட என்ன, அடுத்த தடவை இதை விட அதிகமா எடுக்கலாங்கிற விதத்துல பேசி பாருங்கள், அவர்களுடைய எதிர்கால வாழ்க்கை வளமிக்கதாக இருக்கும். இது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு காட்டி தந்த வழிமுறை. எனவே மாணவர்களை பாராட்ட வேண்டும், ஊக்கப்படுத்த வேண்டும். தோல்வி அடைந்தாலும் கூட உன்னால் முடியும் என்ற அந்த வைராக்கிய உணர்வை அவர்களிடத்தில் ஏற்படுத்துகின்ற விதத்தில் நாம் பேச வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள் அல்லவா, அன்னாசு மஆதினு க மஆதினி தஹபி வல் ஃபில்லா. மனிதர்களை பொறுத்தவரையில் அவர்கள் தங்கம் வெள்ளி சுரங்கங்களை போன்றிருக்கிறார்கள். தங்கமும் வெள்ளியும் பூமியிலே புதைந்து கிடக்கிறது. கனிம வளங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இடத்திலே புதைந்து கிடக்கிறது. அதை தோண்டி எடுக்கின்ற போது அந்தந்த இடத்தில் அது கிடக்கிறது என்று வெளிப்படுகிறது அல்லவா? அதே போன்று மனிதர்களுக்குள் எண்ணிலடங்கா திறமைகள் புதைந்து கிடக்கின்றன. மனிதர்கள் புதையல்களாக, அவர்கள் சுரங்கங்களாக இருக்கிறார்கள். அதை வெளிக்கொண்டு வர வேண்டிய விதத்தில் நாம் வெளிக்கொண்டு வந்தோம் என்று சொன்னால் அவர்களுடைய திறமைகள் நிச்சயமாக சமுதாயத்திற்கும் அவர்களுக்கும் பயன் தரும். எனவே யாரிடத்தில் எந்த திறமை இருக்கிறதோ அதை கண்டறிந்து அதற்கான வழிகாட்டுதல்களை நாம் வழங்க வேண்டும். இந்த மதிப்பெண் எடுத்து விட்டாய் என்றால் இதற்கு என்ன படிப்பு படிக்கலாம், எந்த கல்லூரியை தேர்வு செய்யலாம், எப்படி நீ படித்தால் முன்னேற்றத்தை அடையலாம் என்பதை அந்த துறை சார்ந்த அறிஞர்களின் ஆலோசனையை கொண்டு அவர்களுக்கு வழிகாட்ட வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறதே தவிர, அவர்களுடைய உற்சாகத்தை குறைத்து மதிப்பீடு செய்கின்ற விதத்தில், தாழ்வு மனப்பான்மை ஏற்படுகிற விதத்தில் பேசுவதென்பது நல்ல பெற்றோர்களுக்கு அழகல்ல என்பதை நாம் இந்த இடத்துல புரிந்து கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். அடுத்ததாக நம்முடைய சமுதாயத்தினுடைய கல்வி நிலையை பொறுத்தவரையில் நமக்கு தெரிந்ததுதான், இந்தியாவிலே மிகவும் பிற்படுத்தப்பட்ட நிலையில் நம்முடைய சமுதாயம் கல்வியிலே போய் கொண்டிருக்கிறது. சச்சார் கமிட்டியினுடைய அறிக்கை எல்லோருக்கும் தெரியும். மிக மிக மோசமான, மிக மிக பின்தங்கிய நிலையிலே முஸ்லிம் சமூகம் பொருளாதாரத்திலேயும் சமூகம் சார்ந்த விஷயங்களிலேயும் அதிகாரத்துவம் மிக்க பொறுப்புகளில் இருப்பதிலேயும் முஸ்லிம் சமூகம் மிக பின்தங்கிய நிலையில் இருக்கிறது என்று அந்த கமிட்டி சொல்லுகிறார். 14% இருக்கிற மக்கள் தொகை எண்ணிக்கையிலே இருக்கிற நாம் அதிகாரமிக்க பதவிகளிலே இந்த நாடு முழுவதும் எத்தனை சதவீதம் பேர் நாம் இருக்கிறோம் என்று பார்த்தால் 2.5% மட்டும்தான் அதிகாரத்துவம் மிக்க பொறுப்புகளில் இருக்கிறோமே தவிர மக்கள் தொகையிலே 14% இருக்கிறோம், பின்தங்கிய நிலையில் இருக்கிறோம். அதே போன்று உயர்கல்வியை தொடரக்கூடிய நபர்களுடைய எண்ணிக்கையை எடுத்து பார்த்தால் ரொம்ப நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே இருக்கிறது என்று அவர் வேதனையோடு தன்னுடைய அறிக்கையிலே வெளிப்படுத்தி இருந்தார். அதை சமீபத்திய சர்வேயும் உண்மைப்படுத்தி இருக்கிறார். 2020-21 ஆண்டுக்கான கல்வி ஆண்டிற்கான நடத்தப்பட்ட சர்வேயிலே மத்திய அரசாங்கத்தினுடைய கல்வி அமைச்சகத்தினால் நடத்தப்பட்ட அந்த கணக்கெடுப்பு என்ன சொல்லுகிறது என்றால், சென்ற ஆண்டுதான் அதனுடைய முடிவு வந்திருக்கிறது 2023. அதுல என்ன சொல்லுகிறார்கள் என்றால், 12ஆம் வகுப்பு தேர்வை முடிவு செய்துவிட்டு முடித்துவிட்டு கல்லூரிக்கு செல்லக்கூடிய முஸ்லிம் மாணவர்களுடைய எண்ணிக்கை கடந்த ஆண்டுகளை விட இப்பொழுது குறைந்திருக்கிறது என்று சொல்லுகிறார். கொரோனாவுடைய காலகட்டத்திற்கு பிறகு முந்தைய காலகட்டங்களை விட, சச்சார் கமிட்டி அறிக்கை வந்த அந்த காலகட்டத்தை விட இப்பொழுது உயர்கல்விக்கு செல்லக்கூடிய மாணவர்களுடைய விகிதாச்சார அளவு என்பது மிக குறைந்து கொண்டே வருகிறது. எந்த அளவிற்கு அந்த அறிக்கை சொல்லுகிறது என்றால், ஆதி திராவிடர்கள், பழங்குடியின மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்களை விட நம்முடைய சமுதாயம் கல்வியிலே பின்தங்கி இருக்கிறது. நாம் சொல்லவில்லை, மத்திய அரசாங்கத்தினால் எடுக்கப்பட்ட அந்த சர்வே சொல்லுகிறது. ஏற்கனவே கல்வியிலே நாம்